அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இசாரா செவ்வந்தி, அதாவது கைது செய்யப்பட்டு சிறையிலே இருப்பது இசாரா செவ்வந்தியே இல்லை, இந்த அரசாங்கம் நாடகமாடுகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது உதய கம்மன்பில இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் பலதரப்பட்ட காரணங்களை இப்போது இது இசாரா செவ்வந்தி இல்லை என்பதற்கு ஒப்பிட்டிருக்கின்றார். காரணம், ஒலுகல, அதாவது ரொஹான் ஒலுகல வெளிநா அந்த இந்த இவரை கைது செய்வதற்காக, இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்காக நேபாளத்துக்கு சென்றிருந்தார். அப்படி நேபாளத்துக்கு செல்கின்ற போது இசாரா செவ்வந்தி செவ்வந்தியை சந்தித்த உடனப்படி நலமா என்று கேட்டாராம், நலம் விசாரித்தாராம். எனவே உடனடியாக ஒரு பெண்ணை பார்த்தவுடன் எப்படி இது இசாரா செவ்வந்தி தான் என்று அவரால் அடையாளம் காண முடிந்தது? காரணம், இசாரா செவ்வந்தி இங்கே இருந்த தோற்றத்திலே அந்த இடத்திலே இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் உதய கம்மன்பில. அது மாத்திரமல்லாமல் இசாரா செவ்வந்திக்கு நீளமான முகமாம், ஆனால் கைது செய்யப்பட்ட பெண்ணுக்கு வட்ட முகம் என்று சொல்லியிருக்கின்றார். அத்தோடு பியூமி ஹன்சமாலினி என்று சொல்லப்படுகிற நடிகையினுடைய அவர் தயாரிக்கின்ற அந்த அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தினால் கூட இந்த அளவிற்கு வெள்ளையாக வர முடியாது, இந்த அளவுக்கு உடனடியாக அதுவும் எட்டு மாதங்களுக்குள்ளே வெள்ளையாக வர முடியாது, அத்தோடு முகம் பொலிவு பெறாது. ஆனால் இசாரா செவ்வந்தி என்று கைது செய்யப்பட்ட பெண்ணுக்கு முகம் வட்டமாக மாறி இருக்கின்றது, பெண் வெள்ளையாக வந்திருக்கின்றார், அத்தோடு அவர் நல்ல நல்ல மிகவும் செழிப்பாக இருக்கின்றார். எனவே இது இசாரா செவ்வந்தி தான் என்பது எப்படி இந்த அரசாங்கம் உறுதிப்படுத்தியது? இது இசாரா செவ்வந்தியே இல்லை என்ற அடிப்படையிலே இப்போது தனியார் ஊடகம் ஒன்றுக்கு செவி வழங்குகின்ற போதுதான் இந்த உதயகம்மன்வல தெரிவித்திருக்கின்றார். உதயகம்மன்வலவை இப்போது எல்லோருமே பைத்தியம் இவர் என்ற அடிப்படையிலே ஓரம் கட்டிவிட்டார்கள். காரணம், என்ன நடந்தாலும் தன்னுடைய கருத்து அதில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த அரசாங்கம் மீது தொடர்ச்சியான பழியை சுமத்தி வருவார். அப்படி இருக்கின்ற போதுதான் இசாரா செவ்வந்திக்கு நீளமுகம், கைது செய்யப்பட்ட ஒண்ணுக்கு வட்டமுகம் என்ற அடிப்படையிலே இன்னும் ஒரு பைத்தியம் போன்ற ஒரு கதையை கதைத்திருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில, பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியினுடைய தலைவர். இதற்கு முன்னர் இனவாத கருத்துக்களை கதைத்துக் கொண்டிருந்தவர் இப்போது இனவாத கருத்துக்களை கதைத்தால் கைது செய்து விடுவார்கள் என்ற அச்சத்திலே இந்த அரசாங்கத்திற்கு எதிராக இப்போது அரசாங்கம் கைது செய்கின்ற விடயங்களுக்கு எதிராகவும் கடுமையாக பேச ஆரம்பித்திருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில. அதனோடு அதனுடைய ஒரு அங்கம்தான் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பவர் இசாரா செவ்வந்தி தானா என்ற அடிப்படையிலே அவர் கேள்வி எழுப்பியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்பு ஆபத்தை நோக்கி நகர்கின்றது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆங்காங்கே துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்படுகின்றது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதுல மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். ஓரிரு நாட்களுக்கு முன்னர் மிதிகம லசா படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் அவருடைய கொலை தொடர்பாக அதாவது போலீசார் இரண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டு நடத்தப்பட்ட தேடுதலின் போது இப்போது சற்று முன்னர் அவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். காலி பகுதியிலே வைத்துத்தான் அந்த நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னர் அனுராதபுரம் அனுராதபுரம் பகுதியிலும் இந்த கொலையுடன் தொடர்புடையவர்கள் மறைந்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் போலீசார் அங்கே செல்கின்ற போது அங்கே ஒரு பெண் மற்றும் ஆண் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண்ணோடும் அந்த ஆணோடும் கூடவே இருந்த நபர்கள் அந்த போலீசார் மீது தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். தாக்குதலை நடத்திவிட்டு தப்பி ஓடி இருக்கின்றார்கள். இதனால் ஒரு போலீஸ் ஒரு போலீஸ் அதிகாரி காயமடைந்திருக்கின்றார். இதன் காரணமாக இப்போது அவரையும் கைது செய்வதற்கான தேடுதல் வேட்டைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த வெலிகம லசா கொலையுடன் தொடர்புடைய அந்த மிக முக்கியமான துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் காலி பகுதியிலே வைத்து போலீசாரினால். அதோடு ஆனந்த விஜயபால் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பாதாள உலக குழுவோடு பலருக்கு தொடர்பு இருக்கிறது. குறிப்பாக இப்போது அரசியல் கட்சி, அரசியல்வாதிகள், பாராளுமன்றத்துக்குள்ளே இருப்பவர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் என்று எல்லோருக்குமே இந்த பாதாள உலக குழுவோடு தொடர்பு இருக்கின்றது. இதுவரையிலே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்ட ரகசிய விசாரணைகளின் அடிப்படையிலே நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த இந்த பாதாள உலக குழுவோடு தொடர்பு இருக்கின்றது என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதுக்கு மிக முக்கியமான மக்கள் பிரதிநிதிகள் நான்கு பேருக்கு இந்த பாதாள உலக குழுவோடு தொடர்பு இருக்கின்றது என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே வந்த விடயங்களின்படி பார்க்கின்ற போது ஒன்று நாமல் ராஜபக்ச என்று தெரியும், அடுத்தது சஜித் பிரேமதாசவாகவும் இருக்கலாம். எனவே பெயர் குறிப்பிடப்படவில்லை. மாறாக அந்த நான்கு பேர் தொடர்பாகவும் இப்போது ரகசியமான புலனாய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், அவர்கள் செல்கின்ற இடம், அவர்கள் சந்திக்கின்ற நபர்கள், அவர்களுடைய உரையாடுகின்ற விடயங்கள் அத்தனையுமே கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் மிக விரைவிலே அவர்கள் மீது சட்டம் பாயும். எனவே இப்போதே எதிர்க்கட்சி கேட்கின்றதாம், அதாவது எல்லோருக்கும் பாதுகாப்பை வழங்குங்கள், எல்லோருக்கும் ஆபத்து இருக்கின்றது, உயிருக்கு ஆபத்து என்ற அடிப்படையில் எதற்காக பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்களையும் போதைப் பொருள் கடத்தல்காரர்களையும் உங்களுடைய கட்சிகளிலே போட்டியிட வைக்கின்றீர்கள்? அவர்களுக்காக எங்களுடைய அதாவது மக்களுடைய பணத்தை நாங்கள் செலவழிக்க, அரச பணத்தை, மக்களுடைய பணத்தை நாங்கள் செலவழிக்க முடியாது. மாறாக நேர்மையான அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பை வழங்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது ஆனந்த விஜயபாலவும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது இந்த விடயம் இலங்கையில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூடு சம்பந்தமாக மிக பெரும் பேசுபொருளாக மாறி வருகின்ற போதுதான் அந்த நபரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.